ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கப்பா அப்படி சொல்லு.
நான் சொல்கிறேன்டா. சொல்ல தெரியலையே.
ப்ராக்டிக்கல்.
சொல்லையில எடுக்கிறாங்களா?
சரி. ப்ராக்டிக்கல்.
பிராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கிறப்பா.
அவ்வளோதான். ஆ, அப்படி கோவமா ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கேன்ப்பா, கொஞ்சம் திரும்பி பாரு அப்படி மட்டும் சொல்லு. ஃபோனை காதில் வச்சு.
எங்க சொல்லு.
நான் பிராக்டிக்கல் நோட்டா?
ஆ, practical note
நான் வச்சிருக்கிறப்பா அப்படிங்க.
ஆ, நான் வச்சிருக்கிறப்பா, கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு மட்டும் சொல்லு.
ஏ, அது கோவத்தோட சொல்லணுமா?
கோவத்துல சொல்றேன்.
ப்ராக்டிக்கல் நோட், ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கப்பா அப்படி சொல்லு.
நான் சொல்றேன்டா.
ஏம்மா, அது சொல்லணுமா?
இரு. சொல்லுவல்ல.
கொடுமை பண்றேன்.
ஏம்மா, அப்படி நீ பண்ணாதாம்மா சூப்பராக இருக்கும்.
ஏய், சினிமேட்டிக்கா வீடியோ?
சினிமாட்டிக் யூஸ் பண்ணிக்க. சொல்லுமா.
ஆ.
ஆன் பண்ணலாம் மாப்பிள்ள.
பிராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கிறப்பா, திரும்பி பாருப்பா. காயம். ஆ, போடா.
இன்னொரு இது கொஞ்சம்.
ப்ராக்டிக்கல்.
இது கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் கோவமா மட்டும் சொல்லுமா. கரெக்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் இதை பக்கத்தில் வச்சுக்க. முன்னாடி இப்படி நின்றுக்கிறந்தம்மா, இப்படி நின்னுமா. ஆ, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கிட்டு.
சர்க்காருக்கு.
இப்படியே.
இது என்னம்மா கடுமையாக இருக்கு?
என்னதே பண்றது தெரியல.
மச்சான், இதை மட்டும் பிடிச்சிருங்க.
கொடமேன், கேமராமேன்.
சூப்பர்மா.
ஆ, சொல்லுமா.
பிராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கிறப்பா, திரும்பி பாருப்பா.
திரும்பி பார்ப்பா சொல்ல சொன்னியா?
பின்னாடி பின்னாடி.
பின்னாடி பார்ப்பா, அது ஈஸியாக இருக்கும்.
ப்ராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கேன்ப்பா, கொஞ்சம் பின்னாடி பாரு அப்படி சொல்லு. அதை கோவமா?
ஆமா, போங்கடா கர்மா. பின்னாடி திரும்பி பார்க்க சொல்றியா, முன்னாடி திரும்பி பார்க்க சொல்றியா? வெங்காயமா?
அப்படியே கூட எடுங்க லைட்டா.
ஆ.
இல்லை, அதை ஏற்றி பிடிச்சனா தெளிவு இருக்கு.
ஆ, அப்போ கேமரா நல்லா தானே இருக்கு. ஆ.
சொல்லுமா.
சொல்ல தெரியலையே.
ப்ராக்டிக்கல்.
சொல்லையில எடுக்கிறாங்களா?
சரி.
சரி மாப்பிள்ள, அதை ஃபர்ஸ்ட் ஒன்று கட் பண்ணி எடு மாப்பிள்ள.
ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கேன்ப்பா. அப்படியே கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி பாரு.
ப்ராக்டிக்கல் கட் பண்ணி எடு.
இங்கே இரு. ப்ராக்டிக்கல்ங்கையில் அம்மா கிட்ட வச்சுக்க, நான் வச்சுருக்கப்பாங்கையில் அங்கேருந்து எடுத்துக்க. அது ஃபஸ்ட்டு அம்மா ஃபேஸ் மட்டும். ப்ராக்டிக்கல் நோட்டுங்கையில் அம்மாவை மட்டும் காமிக்கிற மாதிரி.
ம்.
அது கிளியராக தெரியும்ல. பின்னாடி வந்து நான் வச்சுருக்கப்பாங்கையில் இந்த இடத்துல வந்து எடுக்கிற மாதிரி.
ம், அதான் எப்படியும் அந்த அந்த இதை எடுத்திருக்கல்ல நீனு.
ம், சரி, சொல்லுமா.
ஆ?
சொல்லு.
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு.
ப்ராக்டிக்கல் நோட்டாப்பா?
ஆ.
ப்ராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கிறப்பா, பின்னாடி திரும்பி பாருப்பா.
பின்னாடி திரும்ப அது வேணாமா.
அப்படி சொல்லாதம்மா.
பின்னாடி அது கோவப்படணுமா?
இங்க பாரு, நீ பின்னாடி திரும்பி பாருப்பா. என்னப்பா அப்படிலாம் சொல்லாத.
பின்னாடி திரும்பி பாருன்னு சொல்ல.
ஆஹா, கொஞ்சம் பின்னாடி பாரு.
பின்னாடி பாருன்னு சொல்ல.
ஆ, கொஞ்சம் பின்னாடி பாரு அப்படின்னு சொல்லு. அது ஒரு மாதிரி கோவப்படுறேன், கொஞ்சம் பின்னாடி பாரு அப்படி சொல்லு.
அதுதான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஐயோ, இந்த கன்றாதியை ஒன்றா சொல்லிட்டேன்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இல்லைம்மா, அது நீ சொல்கிறது எங்களுக்கு தானே ஒழுங்கா இல்லைன்னு எங்களுக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
நான் ஒழுங்கா சொல்லும் போது எடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீ சொல்லுமா.
ஒரு இது எப்படி? ஆ.
சொல்லுமா.
ப்ராக்டிக்கல் நோட்டு.
கோவத்தோட கோவத்தோட.
ஆ, இங்க பாரு.
எப்படி சொல்லணும்?
ப்ராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கேன்ப்பா, கொஞ்சம் பின்னாடி பாரு.
பின்னாடி பாருன்னு சொல்லணும்.
ஆ, இதுல இருந்து தெரியும், இந்த வீடியோல பார்த்தோன்னே தெரிஞ்சுக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு.
இவ்வளோ நேரம் எங்கள் கதையை கேட்டு
ப்ராக்டிக்கல் நோட்டா
ஆ, இந்த கட் பண்ணி கட் பண்ணி ஆன் பண்றேன்டா.
நல்லா சொல்லும் போது எடுக்க மாட்டேங்கிறீங்க.
அது அது ஏம்மா என்னம்மா
இங்கிட்ட வாங்க. சொல்லு.
சொல்லுமா.
ப்ராக்டிக்கல் நோட் நான் வச்சிருக்கேன்ப்பா, கொஞ்சம் திரும்பி பாரு.
ஏம்மா சொல்லுமா.
வாயில வரமாட்டேங்குது. இருடா, நான் உடனே எனக்கு ப்ராக்டிக்கல் நோட்டு பின்னாடி வச்சிருக்கேன், திரும்பி பாருன்னு சொல்லணுமா?
இதோட ஆ, ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கேன்ப்பா.
ஆ, ப்ராக்டிக்கல் நோட்டா?
ப்ராக்டிக்கல் நோட்டு நான் வச்சிருக்கேன்.
அது ஜெண்டா அப்படி சொல்றியோ கன்றாயில.
அதாம்மா.
சரியா? வேற எதுவும் இல்லையா அதுக்கு?
சரி, போத விடு, போத விடு, இங்கே வா அர்ச்சனா. என்னைய துரத்துற மாதிரி ஒரு வீடியோ மட்டும்
அம்மா குச்சி வாங்குற மாதிரி நீ ஓடுற மாதிரி.
ஆஹா, பின்னாடி லைட்டாக துரத்திட்டு வர மாதிரி.
அங்கிட்ட வச்சுக்கோ எட்டி அங்கே இந்த இங்கிட்டு ஓடுற மாதிரி, குளத்துக்குள்ளே ஓடுற மாதிரி.
ஆ.
அங்கேருந்து எந்திரிச்சு உடியா.
அந்த சொல்ல மாட்டான்.
ஆஹா, நான் சும்மா ஓடுற மாதிரியே வச்சு.